ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன கதை பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சிலையும் இரும்பு கவசமும் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தென்னிந்தியாவைச் சேர்ந்த வீரன் ஒருவன் அக்பருக்கு இரும்பு கவசம் ஒன்றை அன்பளிப்பாக கொடுத்தான். யுத்தத்தின் போது பாதுகாப்பிற்காக இரும்பு கவசத்தை அணிந்து கொள்வதற்கு தகுந்த முறையில் வீரன் கவசத்தை உருவாக்கியிருந்தான். இரும்பு கவசத்தை பார்த்து பரவசமடைந்த மன்னர் அதனை அரண்மனையில் உள்ள சிலைக்கு அணிவிக்கச் சொன்னார். படை வீரர்களை கூப்பிட்டு சிலையை வாள்களால் தாக்குமாறு உத்தரவிட்டார். வாள்களால் தாக்கிய பின்பு சிலை உடையாமல் உள்ளதா என்பதை சோதிக்கவே விரும்பினார். வீரர்களும் சிலை மீது தங்களது பலம் கொண்ட ஆயுதங்களால் தாக்கினார்கள். சிலை சிதறி மண்ணில் விழுந்தது. வீரர்கள் சிலை உடைந்து போன விவரத்தை மன்னரிடம் கூறினர். மன்னர் அதிர்ச்சியுடன் கவசத்தை பரிசளித்த வீரனை கூப்பிட்டு கோபமாய் சத்தமிட்டார். சீடனே, நீ கொடுத்துவிட்டு போன கவசத்தை அணிந்து போருக்கு சென்றால் என் நிலை என்ன ஆகும் என்று ஆவேசத்துடன் கத்தினார். அன்பளிப்பு தருபவர் என்று கனவு கண்ட வீரனுக்கு அக்பரின் கோபமான வார்த்தைகள் வேதனை ஏற்படுத்தியது. மன்னரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்ட வீரன் நல்ல முறையில் உறுதியான கவசத்தை செய்து எடுத்து வருவதாக கூறினார். இதனை அறிந்த பீர்பால் அக்பரிடம் இரும்பு கவசத்தை பரிசளித்த வீரனை கூப்பிட்டார். அரசர் கூறியது போல் உறுதியான கவசத்தை உருவாக்கி கொண்டு தன்னை வந்து பார்க்குமாறு கூறினார் பீர்பால். சில நாட்கள் சென்றன. மிகவும் பாடுபட்டு இரவு பகலாக கண் விழித்து இரும்பு கவசம் ஒன்றை உருவாக்கினார். இரும்பு கவசத்தை எடுத்துக்கொண்டு பீர்பாலிடம் வந்தார் அவ்வீரன். பீர்பால் அவ்வீரனிடம் சில யோசனைகள் கூறினார். அதன்படியே அக்பரை பார்க்கச் சென்றார் அவ்வீரன். அரசே, இந்த முறை நான் செய்து கொண்டு வந்திருக்கும் கவசம் மிகவும் உறுதியானது. பரிசோதித்து பார்த்தால் அதன் உண்மை புரியும் என்றார். தனது பணியாட்களை கூப்பிட்டு கவசத்தை இன்னொரு சிலைக்கு அணிவிக்குமாறு கூறினார் அக்பர். இரும்பு கவசத்தை கொண்டு வந்த வீரன், அரசே, இம்முறை கவசத்தை சிலைக்கு அணிவிக்க வேண்டாம், நானே மாட்டிக்கொள்கிறேன் என்று கூறினார். உங்கள் வீரர்களை வாளை கொண்டு என்னை தாக்கும்படி சொல்லுங்கள் என்றார் வீரன். அரசன் அதிர்ச்சியடைந்தார். உன் உயிருக்கு ஏதாவது ஆபத்து நேரிட்டால் என்ன செய்வது என்றார் அரசர். என் உயிரை விட உங்கள் உயிர் முக்கியம், தயங்க வேண்டாம் அரசே, என்னை தாக்கச் சொல்லுங்கள் என்றான் அவ்வீரன். உடனே அரசர் வீரனை தாக்குவதற்கு உத்தரவிட்டார். வீரன் இரும்பு கவசத்தை அணிந்து கொண்டு அரண்மனை வீரர்கள் ஆயுதங்களால் தாக்க ஆரம்பித்தார்கள். இரும்பு கவசம் அணிந்திருந்த வீரன் அனைத்து சண்டைகளையும் கற்றிருந்தபடியால் அரண்மனை வீரர்களை திருப்பி தாக்கினான். உடலில் கவசம் இருந்தபடியால் அடி எதுவும் படவில்லை. இதனை கண்ட அரசர் அதிர்ச்சியடைந்தார். உடனேயே சண்டையை நிறுத்துமாறு கூறினார். வீரனே, எதற்காக எமது வீரர்களுடன் சண்டையிட்டாய் என்று அரசர்.
மன்னிக்க வேண்டும் மன்னா. இந்த கவசத்தை அணிந்து கொண்டு தங்கள் போருக்கு போகும்போது எதிரிகள் உங்களை தாக்கினால் நீங்கள் திரும்பி சண்டையிடுவீர்கள் அல்லவா? அப்படித்தான் என்னையும் ஆயுதங்களால் தாக்கியவர்களை நான் தடுத்து நிறுத்தினேன். திரும்ப தாக்குதல்கள் நடத்தினேன் என்றான். மன்னர் தமது தவறுகளை உணர்ந்து இந்த வீரனுக்கு இவ்வளவு சாதுர்த்தியமாக பேச கற்றுக் கொடுத்தது யார் என்று யோசித்தார். இந்த யோசனையை கூறியது அமைச்சர் பீர்பால் தான் என்று அவ்வீரன் கூறியது. முகமலர்ந்தார் அக்பர். இந்த கதை பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.